வாழ்க வளமுடன். நம்மளுடைய தேடுதல், ஓட்டம், யாசகம் கேட்கக்கூடிய அந்த தன்மை, இது எல்லாமே நம்மளை ஒரு சிறைப்பட்ட நிலையில தான் வச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லலை, Osho சொல்கிறாரு. இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையில் பல செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த செயல்கள் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கிறது ஏதோ ஒன்றை அடையணும், நமக்கான தேடுதலுக்காக இந்த செயல்களை நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்றது போல் பலவிதமான நம்மளுடைய முன்வைக்கக்கூடிய காரணங்கள் அப்படின்றது எல்லாத்துக்கிட்டையுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நாம் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னம்னா அது மூலமாக ஏதோ ஒரு பலன் கிடைக்கும். இப்போ யோகமே செய்கிறோம்னா இந்த யோகத்தில் முக்தியை நோக்கியோ முழுமையை நோக்கியோ ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இதை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு தன்மை, சிறைப்பட்ட நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் இது ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த காரணம் தான் நம்மளை சிறைப்படுத்தக்கூடிய ஒரு ஜெயில் கம்பியாக இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. அதற்காக நாம் இதை செய்யும்போது இதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நமக்கு தெரியறதில்ல. டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றோம் அப்படின்னம்னா அந்த டிவியில் தான் கவனம் இருக்கும். சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட ருசி அப்படின்றது நமக்கு தெரியாமல் போயிடும். அதனால் அதோட பலன்களும் நமக்கு கிடைக்காம போயிடும். அது போல தான் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்று அடையிறதுக்காக ஓடக்கூடிய ஓட்டம், இருக்கக்கூடிய தேடுதல் அப்படின்ற அந்த ஒரு நிலையிலேயே நம்மளுடைய கவனம் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிக்கவும் மாட்டோம். இதனால் வரக்கூடிய பலன்களும் தவறாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது Osho வோட கருத்தாக இருக்குது. நாம் எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறோம் அப்படின்னம்னா அதை இதுக்காக செய்கிறேன்னு இல்லாமல் அந்த செய்கிறதுல இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்ல வராரு. இப்போ உதாரணத்துக்கு தியானம் செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. யோகம் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது மூலமாக இது கிடைக்கிதும், கிடைச்சா நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த விஷயத்தை செய்யாமல் அந்த செய்ய வேண்டியதையே நீங்கள் அடையக்கூடிய விஷயமா மாற்றிருங்க. அதை அடைஞ்ச அந்த மகிழ்வோட அந்த செயலில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அந்த செயலும் பூரண நிலையில் முழு பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கும். அதே டைம் நீங்கள் ஏதோ ஒன்றில் கவனம் வச்சு இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இழக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலிருந்து நீங்கள் இருக்கக்கூடிய விஷயத்திலேயே மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய அந்த பேரானந்த நிலையில் நீங்கள் இருப்பீங்க. எந்த நேரத்திலையும் எந்த நிமிஷத்துலையும் உங்களுடைய இருப்பில் இருக்கக்கூடிய அமைதியை உணர்ந்து நிறைவான மனசோட ஒரு மகிழ்ச்சியான சூழலில் உங்களை நீங்கள் வச்சுக்கும் போது நிகழக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே மகிழ்ச்சியான தருணங்களாக மாறுறதுக்கான விதைகளை விதைக்கக்கூடிய தன்மையில நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை தான் அவருடைய இந்த கோட்பாடில் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. இதை தான் திருமந்திரத்தில் இரண்டாவது பாடல் கடவுள் வாழ்த்து அப்படின்ற நமக்குள்ள நாம் பயணம் பண்ணக்கூடிய அந்த பாடல்லையும் சொல்லியிருப்பாங்க.
அது அற்புதமான பாடல் தான். அதோட அந்த பாடல் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா, போற்றிசை தின்னுயிர் மண்ணும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை மேற்று சிலைக்குள் தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானை யான் கூறுகின்றேனே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது நான் இருக்கக்கூடிய இந்த இருப்பில் நாம் ரொம்ப கவனமாக இருந்து பேரமைதியில் நம்மளை நிலைக்க செய்து அதோட நாம் இன்பத்தில் அந்த ஒரு பேரமைதியில் பேரானந்தத்தில் திளைக்கும் போது எல்லா நிகழ்வும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக மாறும். நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறதுல மிக முக்கியமாக நம்மளை தூக்கி சாப்பிடக்கூடிய மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு நிகழும் போது கூட நாம் அமைதியோட ஆனந்தமாக இருக்கக்கூடிய தன்மையை நாம் அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அதில் உட்புகுத்தி அந்த நுட்பத்தை அதில் சொல்லியிருப்பாங்க. Vedaththri மகரிஷி அப்படின்றவர் இறைநிலை தவம் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து ஒரு பாடல் கொடுத்துருப்பாரு. இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் அமைதியிலே விழிப்பாய் நிற்க இறைநிலையை தானாக உணர்வதாகும் நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கு மட்டும்னு சொல்லிட்டு ஒரு 8 வரிகளுக்கு எடுத்து எழுதியிருப்பாரு. இதுவும் அந்த தன்மை தான். நாம் இருக்கக்கூடிய இருப்பில் நாமளை இணைச்சு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்திலும் பேரானந்தம் பேரமைதியை உணரக்கூடிய தன்மைக்கு நாமளை நாம் நகர்த்திட்டோம் அப்படின்னம்னா வாழ்க்கை மிக அற்புதமாக ஆனந்தமயமாக இருக்கும் அப்படின்றது முன்னோர்களோட ஞானிகளோட பெரியோர்களோட ஒரு சத்திய வாக்காய் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிட்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.